மாலை வணக்கம் மக்களே, நான் சாம் தொகுப்பாளர். நீங்கள் ஒரு புதிய சமையல் நிகழ்ச்சியில் உள்ளீர்கள். நமது நிறைவு குழுவை உங்களுக்கு கரிப்பிக்கட்டேன். இவர்கள் சமையலர்கள் ஜெஸ் மற்றும் டேனி. இந்நிகழ்ச்சி அற்புதமானதாக இருக்கும். அவர்கள் வேலை பெரிய உணவை சமையல் செய்வது. மாற்றாதீர்கள். என் மேலே என்ன இருக்கிறது? இல்ல, உங்களுடைய செல்லவான எது? இது எல்லாம் தவறு. ஓ, நான் அதை கண்டுவிட்டேன். அதனால் அதிலிருந்து தொடங்குவோமா? உங்களுக்கு பிடிக்கிறதா? அருமை. அப்போ நமக்கு சில சாக்லேட் செய்யுங்கள். நான் அதை துபாயில் மட்டுமே சாப்பிட்டேன். ஓ, அந்த டேப்லெட்டை எனக்கு கொடு. அருமையான தேர்வு மேடம் வெண்டி. நிச்சயமாக எங்கள் சீஃப் சமையலர்கள் அதை அனைத்தையும் சமைப்பார்கள். டேனி மற்றும் ஜெஸ், நீங்கள் இப்போது தொடங்கலாம். ஓ ஆம், நன்றாக. நாம் என்ன செய்ய போகிறோம்? கிண்ணத்திலிருந்து தொடங்கலாம். நீர் சரியாக கூறுகிறாய் டேனியாக்க. கிண்ணத்துல நிறைய சாக்லேட் வேண்டும். நமக்கு முழு தொகுப்புகளில் ருசிகரமான மில்கா சாக்லேட் உள்ளது. அதை எடுத்து கிண்ணத்தில் வ.
மேலும் சாக்லேட். எந்ததை அடுத்ததாக செய்யலாம்?
மற்றும் செய்கிறார். ஓ, எனக்கு தெரியும். நாங்கள் அனைத்தையும் உருக்க ஒரு பின்னர் தேவை என்று நினைக்கிறேன். இல்ல, இது அல்ல. அதற்கு பதிலாக ஒரு புளியோக்கிய பயன்படுத்தலாம். இது விரைவாகவும் சிறப்பாகவும் இருக்கும். உனக்கு காட்டுகிறேன். ஓ, நீ என்ன செய்கிறாய்? அதுதான் நிகழ்ச்சி. ஹாஹா, அதுதான் அழகாக இருக்கிறது. பார்க்க, இது வேலை செய்கிறது மற்றும் மிகவும் வேகமாக இருக்கிறது.
அது ஒரு சிறந்த.
ஜெனி, அது அருமையான யோசனை. நிச்சயமாக சாக்லேட் ஏற்கனவே ஊறுகிவிட்டது. நான் இந்த துவையலையை பயன்படுத்த விரும்புகிறேன். சாக்லேட்டை ஊற்றுவோம். சரியானது, ஆனால் அனைத்தும் இல்ல. இப்போது நமக்கு நிரோத்த காட்சியில தேவை. ஆனால் முதலில் நமக்கு சாக்லேட்டை உறைய வேண்டும். ஓ, இங்கே என்ன நடக்கிறது? ஓ, சாம் இங்க. ஓ, நீ என்ன செய்கிறாய் என்று நெருக்கமாக பார்க்கலாம். ஜெஸ், நீ ஏற்கனவே என்ன செய்தீர்கள் என்பதை சொல்ல முடியுமா? நான் அதை பற்றி நினைத்தேன். நான் சில இனிப்பு பொருட்களை சேர்ப்பேன். ஆம், இல்லை இல்லை, புளிப்பான காண்டி வேண்டாம். வாவ், அதிகார சபை அதற்கு எதிராக இருக்கிறது.
சீஸ் சாஸ் பத்தி என்ன?
நீ எதை கண்டுபிடிப்பாய்?
ஆமாம், எனக்கு பிடிக்கும்.
ஸ்டீவ், எங்களை அவமானப்படுத்தாதே.
அப்படியே செல்வோம்.
இல்ல, சரி. சாக்லேட் பேஸ்ட் எப்படி?
எனக்கு சரியாக கிடைத்தது.
இது கிளாசிக். ஆம், இது எங்களுக்கு ஒவ்வும். நீங்கள் சமையல் செய்யலாம். நன்றாக. நீங்கள் நியாயாதிபதிகளின் இதயங்களை உருக வைத்துள்ளீர்கள். சீக்கிரம் செய் ஜெஸ்.
சாக்லேட்.
சாக்லேட் பேஸ்ட பூய்த்து அதை கட்டுப்படுத்துங்கள்.
இப்போது மற்ற சாக்லேட்.
மற்றும் இதோ நாம் செல்கிறோம். இதை அனைத்தையும் உறைய விடுங்கள்.
எல்லாம் அருமை. பாருங்கள். அது மட்டும். இப்போது இன்னும் கொஞ்சம் சாக்லேட்டுடன் அலங்கரிக்கலாம்.
நீங்க செய்யலாம். நமக்கு தேவை.
சில டைல்கள்.
இப்போது இது ஒரு பெரிய சாக்லேட் பார் போலவே தெரிகிறது. ஜெஸ் மற்றும் டேனி ஏற்கனவே சாக்லேட் செய்ய முடித்து விட்டார்கள். சரி, முடிவை பார்க்கலாம். ஆனால் அதை நாங்கள் மதிப்பீடு செய்ய கச்சே இல்லை. ஆனால் நீதிபதி குழு நீதிபதி குழு சாக்லேட்டை எப்படி ருசித்து எந்தபடியும் கருத்தை வழங்குவார்கள் என்பதை காணலாம். எதுவும் இல்ல. ஜோ மற்றும் ஸ்டீவ், நீங்கள் இந்த டயலை தேர்வு செய்ய வேண்டும். வாங்க, இப்போ அதை போடுங்க. ஓ, அந்த நிரப்பலை பாருங்க. ஓ, அது அருமை, ருசியானது. ஹம், சுவையாக இருக்கு. எனக்கு பிடிக்கும். நன்றாக இருக்கிறது. இதை பாப்ரப் செய்து பார்க்கலாம். ஒரு சிறிய துண்டு. ஹம், ருசியானது. ஜோ, நீங்க இதை பாப்ரப் செய்து பார்க்க விரும்புகிறீங்களா?
Lewis Miss Twenty, the star for
அழகை வாழ்த்தும் சமையல் விமர்சகர் என்ன சொல்வார்? சுவையானது இல்லையா?
ஜெஸ் மற்றும் சாம் மூன்று கால்களையும் எடுத்தன.
நீங்கள் செய்தீர்கள் காங்கிரஸ்.
ஓம், நல்லது. அற்புதம். ஆமாம், வாழ்த்துக்கள். வெற்றி நமக்கு. ஆனால் அதுவே அல்ல, அடுத்து வரும் சுற்றுக்காக காத்திருக்கிறோம். ஓ, ஏன் நம்முடைய காலத்தை கேட்க வேண்டும் சகோதரர்களே? எனக்கு அது பிடிக்கவில்லை. அது அருவருக்கத்தக்கது. அது மிகவும் சுலபம். அது மிகவும் கொழுப்பானது.
ஓ ஆ நண்பர்களே, ஒரு பர்கர் செய். எனக்கு பர்கர் மிக விருப்பம்.
ஒரு பாகர் நல்ல தேர்வு. ஸ்டீவ், ஜெஸ் மற்றும் டேனி, இது உங்கள் புதிய சவால். நமது சமையல்காரர் இதை எவ்வாறு சமாளிக்க முடியும் என்பதை கவனிக்கலாம்.
ஓ, வணக்கம். ஹா டேனி, நாம் எங்க தொடங்குவோம்? ஓ, அதுதான் பொழுதுபோக்கு.
இல்ல ஜெஸ், இது மோசம். விடைபெறுகிறேன்.
நீங்கள் ஒரு பெரிய
வாவ், நீ இந்த பண்ண பாத்தியா? இது மிகப்பெரியதாக இருக்கிறது.
ஆமாம், இது ஒரு மிகவும்
ஒரு துணிவான நகர்வு. நீண்டேன் நீதிபதி குழு. ஹம், அவர்களால் சரியாகவே சொன்னீர்கள். இது ஒரு துணிவான நகர்வு. இந்த முடிவை நான் நிச்சயமாக ஒப்புக்கொள்கிறேன். ஹம், சமைப்பில் சிறந்த விமர்சகர் ஒப்புக்கொண்டால் நாங்களும் ஒப்புக்கொள்கிறோம்.
ஆம், நாங்கள் இதை செய்ய முடியும்.
அவர்கள் உண்மையா? அற்புதம். எனக்கு என் கதானா திறமைகள் தேவை மற்றும் கதானா தானோ.
அதை பண்ணை இரண்டாக வெட்ட எடுத்து உபயோகிக்கிறேன்.
Just look out. ஓ வா, ஸ்ட்ரோக். அது வேலை செய்தது.
வாவ் ஜென்னி, அது அற்புதமாக இருந்தது. நீ என்ன நினைக்கிறாய்?
ஆமாம், நாங்கள் கேஷப்பை பயன்படுத்துகிறோம். கீழ் துண்டின் மீது கொஞ்சம் ஊற்றுங்கள். இது போல. அருமை. இப்பொழுது சின்ன வெள்ளை மிளகாய்.
இப்போ சாலட் பரப்புவோம். இன்னும் கொஞ்சம்.
ம், எல்லாமும் கட்டுக்குள் உள்ளது. இது கிரில்லில் வேகுகிறது. இதை எடுத்துக்கொள்ள நேரமாகிவிட்டது. நாங்கள் பறக்கையை பயன்படுத்தி பர்கரை மாற்றுகிறோம். தொடர்ந்து சிக்கனை சில தக்காளிகளை இட வேண்டும்.
ஆம், மேலும் மஸ்டர்ட் தேவைப்படும். முழுவதும் தக்காளி மேலாக. இப்போது இன்னும் கெட்சப்.
ஓ,
சுவை அருமை அங்கே இருக்கிறது.
ஓ சூப்பர். ஓடு ஜெஸ், நீ என்ன?
டான், அது ஸ்ட்ராபெரிஸ்.
சரபு பானம். ஸ்ட்ராபெரி சாஸ் ஊற்றினீங்களான்னு எனக்கு தோன்றவில்லை தானே? நீதிமன்றம் என்ன நினைக்கிறது? ஓ, இது இருக்க முடியாது. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. இனிப்பை பர்கருடன் கலக்க முடியுமா? அதனை நான் ஒப்புதல் அளிப்பதில்லை.
மன்னிக்கவும் டேனி. ஓ ஓ சா, உனக்கு என்ன ஆயிடுச்சு? சரி, அத உணவு பரிமாறலாமே. நீ முயற்சி செய்து பாரு.
நான் உங்களோட நண்பர்களுடன் இருக்கிறேன். என் மைக்ரோபோன் எங்கே? ஓ, ஜெஸ் மற்றும் டேனி பார்க்கர் தயாரித்தனர். நமது ஜூரி என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். ஸ்டீவு அதை தொட்டுக்கொள்வதில்லை. நீங்கள் பர்கரை துண்டுகளாக வெட்ட வேண்டும். அனைவரும் அதை முயற்சிக்க வேண்டும். இப்போது அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ ஹார்ட். ஓ, நான் பெரிய பகுதியை எடுத்துக்கொள்ள போறேன்.
ஓ, நான் அதை குறிப்பற்றேன். சரி, அதை முயற்சிப்போம். நான் அதை கவனமாக செய்கிறேன். இது சுவாரஸ்யமாக தோன்றுகிறது. சுவை விசித்திரமாக இருக்கிறது. மேலும் ருசியானது. ஸ்ட்ராபெர்ரி சாஸ் எதையும் கெடுத்து விடவில்லை.
என்பதை நம்ப முடியாது. நான் அதை முயற்சி செய்கிறேன். நான் கொஞ்சம் மட்டும் எடுப்பேன்.
இந்த கொஞ்சம் எனக்கு சுவையை மதிப்பீடு செய்ய போதுமானது.
ஹா, இது மிகவும் பயமானது. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? கவலைப்படாதீர்கள் திலகர் அவரே. கொழுக்கட்டை பற்றி உங்கள் கருத்து எவ்வாறு உள்ளது? எனக்கு பிடிக்கிறது. இந்த கலவையானது அற்புதமானது. எனக்கு பிடிக்கிறது, எனக்கு பிடிக்கிறது, எனக்கு பிடிக்கிறது. ஓ, ஆச்சரியமா இருக்கிறது.
யாரவர் புரியாத வார்த்தை.
அருமை. ஜெஸ் மற்றும் டானி மீண்டும் வெற்றியடைந்தனர். வாழ்த்துக்கள் நண்பர்களே.
டேனி, நாங்கள் சாதித்தோம்.
நான் உடை மாற்றும் அறையில் இருப்பேன் நண்பர்களே. ஓ, நீங்கள் இன்னும் அங்கே உள்ளீர்களா? எங்கள் சமையல் நிகழ்ச்சி முடிய வந்துவிட்டது. விரைவில் மீண்டும் பார்க்கலாம். இந்த முறை எதுவும் விழவில்லையா? அருமை, நல்ல ஆதிர். எங்களது வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா? அப்போ அந்த லைக் பட்டனை அழுத்தி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அப்புறம் சந்திப்போம்.